மெமரி, இந்த பேரை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோல அஞ்சு தரமான மெமரி டெக்னிக்ஸ பத்தி சொல்ல போறேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரையும் ஆச்சரியப்பட வைப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா உங்களோட மெமரி எப்படி இருக்குதோ அதை இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு? உங்களை யாரா இன்சல்ட் பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்களோட மெமரியாவும் இருந்திருக்கலாம். இவன் ரொம்ப பெரிய முட்டாள், இவன் ரொம்பவே மந்த புத்தி உள்ளவன், அப்படி இந்த மாதிரி யாரா சொல்லியிருந்தாங்கன்னா அப்ப நமக்கு கஷ்டமா இருக்குது சுபாவம் தான். எந்த ஒரு இடத்துலயும் மனிதருடைய மெமரி தான் டெஸ்ட் பண்ணப்படுது. பல வருஷமா எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா உங்களோட மெமரியை டெஸ்ட் பண்றதுக்காக தான் எக்ஸாம்ஸ் கொடுக்கப்படுது. நீங்க உங்களோட மெமரியில எவ்வளவு இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணிருக்கீங்கன்னு. அண்ட் அதை விட முக்கியமான விஷயம், உங்களால அதை ரெக்கவர் பண்ண முடியுதா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா உங்களோட மார்க்ஸ் உங்களோட மெமரியோட டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு. அப்படி உங்களோட மெமரி வீக்கா இருந்துச்சுன்னா அப்ப உங்களோட மார்க்ஸ் எப்பவுமே இம்ப்ரூவ் ஆக முடியாது. இந்த உலகமே மெமரியால தான் இயங்கப்படுது. அப்படி மெமரி போச்சுன்னா மனுஷன் எதுக்கும் பிரயோஜனம் இல்ல. அதை விடுங்க, இதை விட முக்கியமா அப்படி எதனா ஒரு பர்சனோட மெமரி வீக்கா இருந்துச்சுன்னா அவரை யாருமே வேல்யூ கூட பண்ண மாட்டாங்க. ஆனா வேடிக்கையான விஷயம் என்னன்னா மெமரி பவர்ன்ற விஷயம் பிக்சட் கிடையாது. இத இம்ப்ரூவ் பண்ண முடியும். மெமரிக்கு அர்த்தம் என்னன்னா நினைவு. ஆக மொத்தத்துல சொல்ல போனா விஷயத்தை ரொம்ப சீக்கிரமா ஞாபகப்படுத்திக்கவும் நீண்ட நேரத்துக்கு அதை ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கான திறனை வளர்த்துக்கணும். இதை எப்படி சேர்த்து வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க பாருங்க, வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கலாம், டைம் இல்லைன்னா சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டில முடியலன்னா ரெண்டு வாட்டி பாருங்க. ஆனா எண்ட் வரைக்கும் கண்டிப்பா பாருங்க, ஏன்னா எல்லா விஷயமும் பிராக்டிக்கலா இருக்கு. Number one, visual memory activities. நீங்க எதை பாக்குறீங்களோ அது உங்களோட மெமரியில பிக்சரோட ஃபார்ம்ல ஸ்டோர் ஆகுது. இப்பவே நீங்க எதனா ஒரு இடத்த கவனமா பாருங்க. வீடியோவை பாஸ் பண்ணுங்க, நீங்க உங்களோட டேபிள் மீது பாருங்க, கவனமா பாருங்க. பிறகு உங்களோட கண்களை மூடுங்க. இப்ப சொல்லுங்க, அந்த டேபிள் மீது எத்தனை அண்ட் என்னென்ன பொருட்களா இருந்துச்சுன்னு. அஞ்சை விட அதிகமான பொருட்கள் இருந்துச்சுன்னா அப்ப உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். சரி, இப்ப உங்களால இதை எழுத முடியுமா? Write down what you see. ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, யாரெல்லாம் அவங்களோட ஞாபகத்துல இருக்கிற விஷயத்தை எழுதிருக்காங்களோ அவங்களுடைய ஞாபகம் வச்சுக்கிற திறன்ல முப்பத்தி நாலு சதவீதம் முன்னேற்றம் தெரிஞ்சதா. இந்த மாதிரி செய்யலாம். எந்தெந்த விஷயம் நீங்க நாள் முழுவதும் செஞ்சீங்களோ அது சாயந்தரத்துல எழுதுங்க. வெறும் ஏழு நாட்களுக்கு ட்ரை பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கிற திறன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எழுத வேண்டிய சூழ்நிலை வர்றப்போ நீங்க என்னெல்லாம் பாத்தீங்கன்னு அப்ப இந்த ப்ராசஸ் உங்களோட பிரெயினுக்கு தொடர்ந்து விஷுவல் மெமரிய ஞாபகம் வச்சுக்க ஃபோர்ஸ் பண்ணும். இந்த ப்ராசஸ்னால பிரெயின்ல நியூரல் கனெக்ஷன்ஸ் பலமாகுது. இது டைரக்ட்லி மெமரிய இன்க்ரீஸ் பண்ணும். Write down what you see. இது மெமரிய இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், சில நேரத்துல உங்களால பண்ண முடியாம போகும். ஆனா விஷுவல் ரீகாலிங்கோட பிராக்டிஸ நீங்க ஒவ்வொரு நாளும் செய்யணும். இப்ப வாங்க ஒரு பிராக்டிஸ் பண்ணலாம். ரெடி? நீங்க இந்த இமேஜஸ பாருங்க, கவனமா பாருங்க. Time start. இப்போ இதுல தேடுங்க, உங்களால தேட முடியுதா? இது கொஞ்சம் சுலபமா இருக்கலாம். ரைட் ஆன்சர்ஸ் இதுதான். இப்போ கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் எடுப்போம். இப்போ இந்த இமேஜஸ பாருங்க. Time start.
இப்போ இதுல தேடுங்க. என்ன உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், கரெக்டானே? ரைட் ஆன்சர்ஸ் இதுதான். இப்போ சொல்லுங்க, இந்த இடத்துல உங்களோட மெயின் ஃபோக்கஸ் எந்த விஷயத்து மீது இருந்துச்சு? ஞாபகம் வச்சுக்கிறதுக்கோ அண்ட் அதை தேடுறதுக்கோ, கரெக்ட்? சோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் மூலமா உங்களுடைய focus power and memory power increase ஆகுது. இதனால உங்களுடைய ஷார்ட் டேர்ம் மெமரி இம்ப்ரூவ் ஆகுது. அண்ட் லாங் டேர்ம் மெமரிக்காக நீங்க எழுதலாம். முதல்ல பாருங்க, கவனமா பாருங்க, அப்புறம் கண்ணை மூடிக்கோங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க நீங்க என்னெல்லாம் பாத்தீங்கன்னு. இல்ல எழுத முடிஞ்சா இது இருக்கிறதுல எல்லாத்தை விட பெட்டர். ரொம்ப சீக்கிரமாவே உங்களோட ஞாபகம் வச்சுக்கிற திறன் ஸ்ட்ராங் ஆயிடும். Number two, playing video games. இங்க பாருங்க, இது உங்களோட மெமரியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வழியாவும் இருக்கலாம் அண்ட் உங்களோட சமயத்தை வீணாக்கிறதுக்கான ஒரு வழியாவும் இருக்கலாம். அப்படி இதோட அடிக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா, ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களால ஹாப்பி கெமிக்கல்ஸ் அதாவது டோபமின் ரிலீஸ் ஆகுது. சோ இதனால அடிக்ஷனோட சான்சஸ் அதிகமாகலாம். ஏன்னா திரும்ப திரும்ப உங்களை இந்த வேலையை செய்யறதுக்கே தூண்டிவிடும். இதுல இருந்து உங்க டோபமைன் அதிகமா ரிலீஸ் ஆகுமோ. ஆனா ரிசர்ச்ல இதுவும் கண்டுபிடிச்சிருக்காங்க, வீடியோ கேம் விளையாடுறதுனால பிரெயின்ல கிரே மேட்டர் இன்க்ரீஸ் ஆகுதா. இதனால புது நியூரான்ஸ் இடையே கனெக்ஷன்ஸ் டெவலப் ஆகுதா and overall cognitive function improve ஆகுது. அண்ட் இதனால உங்களுடைய attention power and focus power அதிகரிக்குது. அண்ட் நம்மளுடைய short term and long term மெமரியும் increase ஆகுது. இதனால reasoning, perception and problem solving எபிலிட்டிஸும் improve ஆகும். வீடியோ கேம் விளையாடுறதுனால சில லாபங்கள் இருக்கு. பட் எப்பனா நீங்க ஒரு லிமிட் சமயம் வரைக்கும் விளையாடினா மட்டுமே. அப்படி நீங்க நாள்ல முப்பது நிமிஷத்துல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் கேம் விளையாடுறீங்கன்னா அப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா இதை விட அதிகமா போச்சுன்னா அப்ப உங்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமா ஏற்படலாம். அண்ட் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஃப்ரீ ஃபயர் இல்ல பப்ஜி கேம் விளையாடக்கூடாது. ஏன்னா நைன்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு இதுக்கான அடிக்ஷன் ஏற்படலாம். நீங்க சின்ன சின்ன வீடியோ கேம் விளையாடலாம், like Temple Run, Traffic Rider. Free டைம்ல மேக்ஸிமம் நாற்பது நிமிஷத்துக்கு விளையாடலாம். இதை விட அதிகமா கண்டிப்பா போக கூடாது. அதுவும் எப்போ ஈவினிங்ல உங்களோட படிப்பை எல்லாமே முடிச்ச பிறகு. இங்க பாருங்க, இதுக்கான ஒரு மோட்டிவ் தான் இருக்குது, ஃபோக்கஸ் பவர் அண்ட் அட்டென்ஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். இங்க பாருங்க, இது ஒரு ஆப்ஷனா இருக்கலாம், பட் அதுக்கு அர்த்தம் இது இல்ல வெறும் இது மட்டுமே ஆப்ஷனா இருக்கிறது. உங்களோட காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்காகவே சில ஆப்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதனால உங்களுக்கு அடிக்ஷன் ஏற்படாது. ஏன்னா இது பிரெயினுக்கு ஒரு கஷ்டமான டாஸ்க் கொடுக்கும். ஸ்கிரீன்ல நீங்க சில ஆப்ஸ் பார்க்கலாம். இதுல இருந்து எதனா ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க பிரெயின் ட்ரைனிங் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணீங்கன்னா இதுல உங்களுக்கு ஏகப்பட்ட லாபங்கள் இருக்கு கம்பேர் டு வீடியோ கேம்ஸ். என்னோட ரெக்கமெண்டேஷன் இது ரெண்டு தான். இது ரெண்டுல இருந்து நீங்க எதனா ஒண்ணு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்பர் த்ரீ, தியானம், அதாவது மெடிடேஷன். சுவாமி விவேகானந்தரை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் ஒரு முழு புத்தகத்தை படிச்ச பிறகு அதை லைன் பை லைன் ஞாபகத்திலே வச்சுப்பாரா. நீங்க இந்த எந்த ஒரு படத்தையும் பாருங்க, இதுல அவர் சாந்தமா இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? எப்போ ஒரு மனிதர் சாந்தமா இருக்கிறாரோ அப்போ போக்கஸ் பண்றதுக்கான திறன் அதிகரிக்குமா. அண்ட் அவரோட போக்கஸ் பவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அவர் படிக்கிற சமயத்துல டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாரா. எதிர்க்க யார் இருக்காரு கவலை இல்ல. இது எப்படி ஏற்பட்டுச்சு? தியானம், மெடிடேஷன்னால. அப்படி நான் உங்ககிட்ட கேட்டா உங்களோட டூத் பிரஷ் கலர் என்னன்னு, ஒரு கலரா இருந்துச்சுன்னா நீங்க சொல்லிடுவீங்க.
ஆனா ரெண்டுல இருந்து மூணு கலரா இருந்துச்சுன்னா அப்போ உங்களால சொல்ல முடியாம போகலாம். பட் பாத்தீங்கன்னா நீங்க இதை டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? Yes or no? ஏன்னா நீங்க அதன் மீது கவனத்தை செலுத்தல, கவனமா பார்க்கவே இல்ல. நம்மளுடைய கவனத்திறன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஞாபகம் வச்சுக்கிற திறனும் அதிகரிக்குது. சீக்கிரமா விஷயத்தை கலெக்ட் பண்ணுவோம் அண்ட் வேகமா வெளியே அவுட்புட்டும் வரும். இதனால தான் சொல்லுவாங்க படிச்சா கவனமா படிக்கணும்னு. வெல், கொஞ்ச நேரத்துக்கு படிச்சாலும் சரி, இல்லைன்னா பேஜஸ் எப்படி உங்க கண்ணத்துக்கு போகுதுன்றதே தெரியாது. அண்ட் உங்களுக்கு தோணும் நான் வந்து படிச்சிட்டேன்னு. எந்த விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கணுமோ அதன் மீது உங்களோட முழு கவனத்தை செலுத்துங்க. நம்ம சேனல்லயே உங்களோட போக்கஸ் பவரை அதிகரிக்க ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிருக்கோம். கண்டிப்பா நீங்க அதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்க படிப்பு உங்களுக்கு ஒரு கேம் மாதிரி ஆயிடும். Number four, learning new language and new skill. இங்க பாருங்க, நம்ம எதனா ஒரு புது லாங்குவேஜ இல்ல ஒரு புது ஸ்கில்ல கத்துக்கிறப்போ இதனால நம்மளோட யோசிக்கிற திறன் மீதோ மற்றும் ஞாபகம் வச்சுக்கிற திறன் மீதோ முன்னேற்றங்கள் ஏற்படுது. ஒரு புது லாங்குவேஜ் இல்ல ஒரு புது ஸ்கில் இது டைரக்ட் நம்மளோட ஹிப்போ கேம்பஸோட சைஸ அதிகரிக்குது. இதனால மெமரி அண்ட் ரிட்டன்ஷன் பவர் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகும். அப்படி நீங்க ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கணும்னு விரும்புறீங்கன்னா, உதாரணத்துக்கு இங்கிலீஷ், அப்ப நீங்க டியோலிங்ல இருந்து கத்துக்கலாம். இது முற்றிலும் ஃப்ரீ தான். இதனால உங்களோட மெமரி இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் நீங்க ஒரு புது லாங்குவேஜ் கத்துப்பீங்க. Right? Number five, practice remembering. இது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம ஞாபகம் பண்றதுனால நம்மளுடைய ஞாபகம் பண்ற திறன் அதிகரிக்கும். நீங்க எத்தனை வாட்டி ஞாபகப்படுத்த முயற்சி பண்றீங்களோ உங்களுடைய ஞாபகம் வச்சுக்கிற திறன் அதிகரிச்சுட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க சைக்கிள் ஓட்ட ஒரே வாட்டி கத்துக்கல, நீங்க தொடர்ந்து இதுக்கான பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அண்ட் அதுல எக்ஸ்பர்ட்டா ஆயிருப்பீங்க. அப்படி யாருன்னா ஒருத்தர் அவரோட ஞாபகம் வச்சுக்கிற திறனால உங்களை ஆச்சரியப்பட வைக்கிறாருன்னா அப்ப இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க, அவர் முதல்ல ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான பிராக்டிஸ் பண்ணிருக்காரு. உலகத்துல எல்லா விஷயமும் பாசிபிள் தான் பிராக்டிஸ் மூலமா. இந்த வீடியோல என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அது உங்களோட போக்கஸ் திறன் அதிகரிக்கும், ரிட்டன்ஷன் பவர் அதிகரிக்கும், மெமரி பவர் அதிகரிக்கும். அதாவது ஞாபகம் பண்ண உங்களுக்கு கம்மியான டைம் எடுத்துக்கும், சீக்கிரமா மறந்து போற வியாதி உங்களை விட்டு விலகும் மற்றும் நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். கொஸ்டின்ஸை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வழி என்ன, இதையும் பாத்துடலாம். இங்க பாருங்க, எதனா ஒரு ஆன்சரை ஞாபகப்படுத்தணும்னா முதல்ல ஒரு சென்டென்ஸ படிங்க, பிறகு புரிஞ்சுக்கோங்க இதுக்கான அர்த்தம் என்னன்னு. பிறகு கண்ணை மூடி ரெண்டு வாட்டி இதை ரிப்பீட் பண்ணுங்க. பிறகு ரெண்டாவது சென்டென்ஸ படிங்க, புரிஞ்சுக்கோங்க அர்த்தத்தை, கண்களை மூடி ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க. அப்புறம் ரெண்டு சென்டென்ஸையும் ஒரேடியா கண்ணை மூடி ரிப்பீட் பண்ணுங்க. மேற்கொண்டு மூணாவது சென்டென்ஸ படிங்க, புரிஞ்சுக்கோங்க, கண்ணை மூடி ரிப்பீட் பண்ணுங்க ரெண்டு வாட்டி. அதன் பிறகு மூணு சென்டென்ஸையும் ஒரேடியா ரிப்பீட் பண்ணுங்க. இதே போலயே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு புது சென்டென்ஸ் ஞாபகப்படுத்திக்கோங்க, பிறகு மொத்தமா எல்லா சென்டென்ஸையும் ஒரேடியா ஞாபகப்படுத்தி பாருங்க. லாஸ்ட் வரைக்கும் போகும்போது உங்களுக்கு செவன்டி பர்சன்ட் எல்லா ஆன்சரும் ஞாபகத்துல வந்துரும். ஃபைனலா நீங்க லாஸ்ட் சென்டென்ஸ் போறப்போ பிறகு முழு ஆன்சரை ஒரு வாட்டி படிங்க. அப்புறம் கண்ணை மூடிக்கிட்டு முழு ஆன்சரையும் ஒண்ணுல இருந்து ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க ரிசல்ட்ட. இங்க பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு ரிப்பீட் பண்ணதுக்கான அர்த்தம் என்னன்னா, நம்ம அதை ஞாபகப்படுத்திக்க முயற்சி பண்ணல, நம்ம அதை ஞாபகத்துல வச்சுக்க முயற்சி பண்றோம். ஞாபகப்படுத்திக்கணும்னா நம்ம படிச்சு ஞாபகப்படுத்திக்கலாம். ஆனா ஞாபகத்துல வச்சுக்கணும்னா அப்போ கண்களை மூடிக்கிட்டு ரிப்பீட் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு ஞாபகத்திலேயே இருக்கும். பிறகு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளவே திரும்ப இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி எதெல்லாம் மறந்து போச்சுன்னா அப்ப இன்னொரு வாட்டி பாருங்க. அடுத்ததா மறுநாள் இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க. பிறகு பாருங்க, நீங்க இதை மறக்கவே மாட்டீங்க.
யார் கேட்டாலும் டக்குன்னு நீங்க ஆன்சரை சொல்லிடுவீங்க. இங்க கொஞ்சம் பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் உங்களோட மெமரிக்கு. ஸ்லீப் ஏழுல இருந்து எட்டு மணி நேரத்துக்கு, வாட்டர் ரெண்டரைல இருந்து மூணு litre per day, any exercise push up, pull up, running or walking. பாடியோட ஸ்ட்ரெச்சிங் எல்லாத்த விட ரொம்பவே முக்கியம். நீங்க சூரிய நமஸ்கார் பண்ணீங்கன்னா இது ரொம்பவே பெட்டர். பிரீத்திங் எக்ஸசைஸ் உங்களுக்கு இதை விட இன்னும் பெட்டர். இது உங்களோட மெமரியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு part. Sleep and water நெசசரியானது. மிச்ச விஷயம் எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு டைம் கிடைச்சா பண்ணுங்க, இல்லைன்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இங்க பாருங்க, மெமரி எப்ப இம்ப்ரூவ் ஆகுனா நீங்க அது உபயோகப்படுத்தும் போது மட்டும்தான். படிக்கிற சமயத்துல அது உபயோகத்துல வரும். யார் கூட நான் பேசுறீங்கன்னா அப்போ உபயோகத்துல வரும். இதுனா ஒரு புது ஸ்கில் இல்ல ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கிறீங்கன்னா அப்போ உபயோகத்துல வரும். பிரெயின் ட்ரைனிங் கேம் விளையாடுறீங்களா அப்போ உபயோகத்துல வரும். ரூபிக் சால்வ் பண்றீங்கன்னா அப்போ உபயோகத்துல வரும். செஸ் விளையாடுறீங்கன்னா அப்போ உபயோகத்துல வரும். அப்படி நீங்க இதுல எதுனா ரெண்டு பிராக்டிஸ் பண்ணீங்கனாலும் அப்போ உங்களோட மெமரி கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். உங்களோட ஞாபகம் வச்சுக்கிற திறன் அதிகரிக்கும். இது கேரண்டி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.